காதலன் நீ எப்ப பார்த்த?
மெட்ராஸ்ல பார்த்தேன்.
மெட்ராஸ்ல பாத்தியா? அவன் பெரிய அயோக்கியன்.
ஏய், அவர் அப்படி எல்லாம் சொல்லாத.
நிச்சயமா அயோக்கியனா தான் இருப்பான். அவன் எல்லாம் நம்பாத.
அவர் அயோக்கியன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அவன் ஏற்கனவே என்ன ஒரு முறை காதலிச்சிருக்கான்.
என்னது, உன்னையா? உனக்கு தான் அவர் யாருன்னே தெரியாதே, உன்னை எப்படி அவர் காதலிச்சாருன்னு சொல்ற?
அவன் தான் மெட்ராஸ்ல இருந்தான்னு சொன்னியே.
மெட்ராஸ்ல இருந்தா?
மெட்ராஸ்ல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களுமே என்ன காதலிச்சிருக்காங்க.
விளையாடாதே பாலா. பாலா, மெட்ராஸ்ல அவர் என்ன பாக்கல, நான் தான் அவரை பார்த்தேன். இப்ப மறுபடியும் நாலு நாளைக்கு முன்னாடி ஆத்தங்கரையில பார்த்தேன். அவர் என்கிட்ட தமாஷா பேசினாரு. ஆனா பின்னாடியே எங்க அப்பா வந்துட்டாரு. எங்க அப்பாவுக்கு பயந்துகிட்டு நான் அவரை திட்டிட்டு வந்துட்டேன்.
நீ அவனையா லவ் பண்ற? அவன் ரொம்ப நல்லவனாச்சே, அவனையா லவ் பண்ண.
இப்பதானே அயோக்கியன்னு சொன்ன.
இப்பதானே எனக்கு நீ யார சொல்றேன்னு புரிஞ்சுது. பங்கஜ், நான் ரொம்ப நல்லவன் பங்கஜ்.
பாலா, அடிக்கடி நீ உளர்ற.
பழக்கம் இல்லாத வேஷம். பங்கஜ், நீ அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பிடிவாதமாயிரு.
அப்பா, எங்க அப்பா கிட்ட நீ ஏன் சொல்றியா?
சொல்றேன். உங்க அப்பா கிழவன் கிட்ட சொல்லி உனக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஐயா, என் கண்ணு வல, சின்ன வல.
செல்லம், செல்லம். ஐயோ, ஐயோ. என்ன பங்கஜ்
இது என்ன?
இது?
ஐயோ என்ன ஐயோ, ஏன் இப்படி வேஷம் போட்டீங்க?
எல்லாம் உனக்காக தான். கல்யாணம் செய்துக்கிறதுனா உன்னையே கல்யாணம் செய்துக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணேன். அதுக்காக தான் அப்படி வேஷம் போட்டேன்.
எங்க அப்பா ஒண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டார்.
பரவாயில்ல, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கண்டிஷன் போடுறேன்.
ஐயோ, என்ன வளர்றீங்க?
இல்ல, இந்த பாலாமணி அவரை கல்யாணம் செய்துக்கணும்னா ஆத்தங்கிற பாலுவை உனக்கு கட்டி வைக்கணும்னு கண்டிஷன் போடுறேன்.
அப்போ நம்ம கல்யாணம் நிச்சயமா நடந்துடும்ல? இந்த கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், அப்புறமா நீங்க ஆம்பளைதாங்கிற விஷயத்தை அவர்கிட்ட சொல்லி அவர் மூக்க நல்லா உடைக்க.
நான் ஆம்பளைன்னு சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதா போச்சு.
நெருங்கியே வரமாட்டியா?
எப்படி நெருங்கி வருது? நமக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே.
கல்யாணம் ஆன எனக்கு இப்பதான் கவனம் வந்தது. ஆமா, நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
நம்ம கல்யாணம் நடக்கணும்னா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது.
என்ன கண்டிஷன்?
முதல்ல என் தம்பிக்கும் பங்கஜத்துக்கும் கல்யாணம் நடக்கணும், அப்பதான் நம்ம கல்யாணம்.
தம்பியா? உனக்கு ஒரு தம்பி இருக்கிறதா என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அவன் இப்பதானே பிறந்திருக்கான்.
பிறந்திருக்கிறானா?
பறந்திருக்கான். பர்மாவில இருந்து பறந்து பிளேன்ல இப்பதான் நாலு நாளைக்கு முன்னால வந்திருக்கான்.
சரி பாலா, பங்கஜத்தை உன் தம்பிக்கே கட்டி கொடுத்துறேன். பாலா,
அப்பா,
தள்ளிப்போ தள்ளிப்போ.
நான் உள்ள வரலாமா?
வாமா, வா வா வா. பக்குவம் பாலாமணி கிட்ட பர்மாவை பத்தி கேட்டுன்னு இருக்கிறேன்.
பங்கஜ், இப்படி வந்து உட்காரு.
எனக்கு வெக்கமா இருக்கு.
அது என்ன வெக்கம்? ஊர்ல இல்லாத வெக்கம். பாலாமணி பொம்பளை தானே, போய் உட்காரு.
நான் மாட்டேன்.
உட்காரு.
அதானே, வா உட்காரு.
பங்கஜா, உனக்கு கல்யாணம் நிச்சயம் படுத்திட்டேன். மாப்பிள்ளை யார் தெரியுமா? பாலாமணி தம்பி.
என்ன உன் தம்பியா?
ஏன் எந்திரிச்ச?
யாரவே?
நான் தான்.
என்ன உளர்ற? அது உன் தம்பியை கட்டுது, நீயா உன் தம்பி மண்டு.
பின்ன நீயா என் தம்பி மண்டு? நான் தான் என் தம்பின்னா என்ன அர்த்தம்? நான் எனக்கும் என் தம்பிக்கும் வித்தியாசமே பாக்குறது இல்ல. இப்பவே சொல்லிட்டேன், அப்புறம் தகராறு பண்ணாத. நானும் என் தம்பியும் ஒண்ணுதான். என்ன பங்கஜ்?
இத பாரு பங்கஜம், இப்பவே சொல்லிட்டான், அப்புறம் தகராறு பண்ணாத. ஆத்தங்கிற ஒரு பையன் அந்த அயோக்கியா இருக்கிறான் பாரு, அவனை சந்திச்சா கைய கால உடைச்சிட்டான். என்ன பாக்குவான் ஏன் அட்சா?
பாலா, இன்னொரு வாட்டி அடி அடி.
அப்படியா பங்கஜ்?
ஐயோ,
பங்கஜ் சொன்னா நான் தட்டவே மாட்டேன். அவனையே அயோக்கியன் சொன்ன,
அவனை சொன்னா உனக்கே ஆத்திரம் வருது.
அவன் தான் என் தம்பி.
அவனா உன் தம்பி? அப்ப பங்குஜத்தை அவனுக்கு கட்டி கொடுக்க முடியாது.
ஏன் எந்திரிச்ச?
பாலா, அப்ப நீ இவரை கல்யாணம் பண்ணிக்காத, வேற எந்த கணவனையாவது கட்டிக்கோ.
சரி, பங்கஜ சொன்னா நான் தட்ட மாட்டேன். வேற எந்த கிழமை உனக்கு வேற ஏதாவது நல்ல கிழமைன்னு தெரியுமா?
எந்த கணவன்?
என்னைய கேக்குறியா பங்குஜா? இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கா?
இப்ப என்ன சொல்றீங்க? பாலா ஏன் ஆளு?
ஆமா
நீ பொம்பளை.
ஆமா, நான் பொம்பளை, விசில் இல்ல.
பங்குஜா, ஒண்ணு செய், ஆத்தங்கர பையன் பாலா தம்பி, அவனையே நீ கல்யாணம் பண்ணிக்கோ. நான் பாலாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன். பாலா,
கையு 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 கையு
எப்ப நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
இருங்க இருங்க, முதல்ல எனக்கும் இவருக்கும் கல்யாணம், அப்புறமா உங்களுக்கும் இவளுக்கும் கல்யாணம்.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அதெல்லாம் முடியாது. ஆத்தங்கர பையனுக்கு உனக்கும் கல்யாணம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோ. திடீர்னு பாலாமணியான கல்யாணம் செஞ்சுக்க முடியாதுன்னு சொன்னா நான் என்ன செய்யறது?
சவுத்துல போய் முட்டிக்கோ.
எங்க வீட்டு சோறெல்லாம் பழசு.
நான் ஒண்ணும் ஏமாந்தவன் இல்ல. முதல்ல எனக்கும் பாலாமணிக்கும் கல்யாணம், அதுக்கப்புறம் தான் ஆத்தங்கர பையனுக்கும் உனக்கும் கல்யாணம்.